நேரங்கள் நீளட்டும், நிமிடமதில் மூழ்கட்டும், தமிழ் அன்னை ஆளட்டும், தமிழ் என்னை ஆளட்டும், திக்கெங்கும் தீரமாய் தமிழோசை ஒலிக்கட்டும். பரந்து விரிந்த உலகில் உன்னால் முடியாதென்று கூற என் பின்னால் 1000 பேர் இருந்தார்கள். உன்னால் மட்டுமே முடியும் என்று கூற என் முன்னால் நீங்கள் மட்டுமே இருந்தீர்கள். கல்வி எனும் கண் கொடுத்து கற்றுத்தந்த காவலர், நாங்கள் காலமெல்லாம் கரை சேர காவலராய் இருப்பவர். ஏணிப்படியாகி நின்று ஏற்றி விடுவதில் வல்லவர். எதையும் தாங்கும் வலிமையான வாழ்வுதனை தந்தவர். விலை கொடுத்து வாங்கி வரும் பொருளைப் போல கல்வி இல்லை. அறிவு பசியாற்றும் எங்கள் ஆசான் போல் யாரும் இல்லை. ஆம் ஆசான், நீங்கள் எங்கள் ஈசன். தலைகள் எண்ணி வருகை பதிவை வாஞ்சையோடு போட்டிடுவீர். வராமல் போன பிள்ளைகளை பற்றி வலிகளுடன் நொந்திடுவீர். ஒன்றிரண்டு நாட்கள் கூட வீட்டில் வைத்து பார்த்திடவே விரும்பிடாத பெற்றோர் உண்டு. ஆனால் எங்களை ஒன்றாகவே நாள்தோறும் பார்க்க ஆசை கொள்ளும் ஆசிரியர் மக்கள் போல் இங்கு யார் உண்டு? வேரற்ற செடியினையும் வேரூன்ற வைத்த வெற்றியாளர்கள், பேதைகளை மேதைகளாக்கிய சாதனையாளர்கள், கேள்விக்குறிகளை ஆச்சரியக்குறியாய் மாற்றிய விஞ்ஞானிகள், எண்ணிலடங்கா காவியங்கள் எழுத இயலாத ஓவியங்கள் நீங்கள். சிறுவரியாய் இருந்த எங்களை சிரிக்கும் சித்திரமாக வரைந்தெடுத்த சிறப்பு மிக ஓவியர்கள். தடைகள் தாண்டி வளரும் செடி போல் வளர்ந்து நிற்கும் பிள்ளைகளைக் கண்டு வானளவு மகிழும் உம்மை போல் உலகில் இங்கே யாரு உண்டு? விந்தை மிகு உலகினிலே நல் வித்தாய் இருப்பது ஆசிரியர் குலம் அன்றோ? அடிச்சுவடி தந்தவரே மாண்பு மிகு ஆசிரியரே, உம்மை வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றிகளுடன் நறுமுகை.